வணக்கம் நண்பர்களே, நான் யோவான் 9 இருந்து ஒரு செய்தியை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். ஆனா கதையின் சுருக்கத்தை உங்களுக்கு சொல்றதுக்கு முன்னாடி அதுல இருந்து சில வசனங்களை படிச்சு காட்ட விரும்புறேன். யோவான் 9:1-7. அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமா, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமா என்று கேட்டார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, அது இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்றார். இவைகளை சொல்லி அவர் தரையிலே துப்பி உமிழ்நீரினால் சேற்றுண்டாக்கி அந்த சேற்றை குருடனுடைய கண்களில் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவர் என்ற அர்த்தம். அப்படியே அவன் போய் கழுவி பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான். அவன் திரும்பி வந்து பார்த்தப்ப அக்கம் பக்கத்துல இருந்த சிலருக்கும் அங்க இருந்தவங்களுக்கும் அவனை அடையாளம் தெரியல. அவர்கள், சரி அவனை போலவே இருக்கிறான், ஆனா அது அவனா இருக்க முடியாதுன்னு தான் சொன்னாங்க. அவன் இல்ல, அது நான் தான், நான் தான் அப்படின்னா. பின்னர் பரிசேயர்களும் ஜெப ஆலய தலைவர்களும் தலையிடுறாங்க. அவர்கள் அவனை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவர்கள், சரி நீ என்ன சொல்ற, உனக்கு எப்படி கண் பார்வை வந்தது? அதுக்கு அவரு, சரி எனக்கு தெரியாது, இந்த மனிதர் என் கண்ணில் சேற்ற தடவி சீலோவாம் குளத்துல கழுவ சொன்னாருன்னு சொன்னாரு. அவர் தனது பெற்றோரை அழைத்து வரும் வர அவர்கள் அவரை நம்பவே இல்லை. மேலும் அவரது பெற்றோர், பாருங்கள், இது எங்கள் மகன் என்று தெரியும், அவன் குருடனாக பிறந்தான்னு தெரியும், அவன் எப்படி பார்வையை பெற்றான்னு தெரியாது, ஆனா அதை பத்தி சொல்றதுக்கு அவனுக்கு நல்ல ஒரு வயது இருக்கு, அவன் கிட்ட கேளுங்கன்னாங்க. யாராவது இயேசுவை மேசியான்னு கூப்பிட்டா அவர்கள் ஜெப ஆலயத்திலிருந்து வெளியேற்றப்படுவாங்கன்னு ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டிருந்ததால அவங்க யூதர்களுக்கு பயந்ததால இதை சொன்னதா கதை சொல்லுது. அதனாலதான் அவர்கள் அவர்களிடம், சரி அவரிடம் கேளுங்கள்னு சொன்னாங்க. தேவாலயத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்று அவர்கள் பயந்தாங்க. எனவே அவர்கள் அந்த நபரை மீண்டும் அழைத்து வந்து, சரி இந்த நபரை பற்றி என்ன சொல்லுகிறாய்ன்னு கேட்டதுக்கு அவர் ஒரு தீர்க்கதரிசினாரு. அவர்கள் இன்னும் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இது குறித்து அவருடன் இந்த பெரிய வாக்குவாதத்திலே ஈடுபட்டாங்க. நண்பர்களே, ஒரு கட்டத்தில் அவர்கள், சரி பாருங்க, தேவனை மகிமைப்படுத்துங்க, மோசே தேவனிடமிருந்து வந்தவர் என்று எங்களுக்கு தெரியும், ஆனா அவர் பாவி என்று நமக்கு தெரியும்னு சொன்னாங்க. அவர் சொன்னாரு, சரி அவர் பாவியா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனா பிறப்பால பார்வையற்ற ஒரு நபரின் கண்களை யாராவது திறந்ததாக உலக வரலாற்றுல கேள்விப்பட்டதே இல்லைங்கிறது எங்களுக்கு தெரியும்னாரு. தேவன் இந்த மனிதரோட இல்லை என்றால் அவரால் எதுவும் செய்ய முடியாது. அதாவது அவர் உண்மையிலே இந்த நபர்களுக்கு இறையியல் குறித்து கல்வி கற்பித்தார். அவர்கள் கோபம் அடைந்து, சரி நீங்க அனைவரும் ஒன்றாக பாவத்தில் பிறந்தவர்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் உண்மையிலே அவரை ஜெப ஆலயத்திலிருந்து வெளியேற்றுறாங்க. கதை தொடர்ந்து, இயேசு அவனை தேடிச் சென்றார். அவர்கள் அவனை வெளியே தள்ளிவிட்டார்கள் என்று இயேசு கேள்விப்பட்டார். இயேசு அந்த நபரை தேடிச் சென்று முன்பு குருடனா இருந்த இந்த நபருக்கு மேசியா என்று தன்னை வெளிப்படுத்தினார். நண்பர்களே, அப்பொழுது அந்த நபர் கிறிஸ்துவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு அவரை வணங்குகிறான். இயேசு வணக்கத்தை பெறுகிறார். இப்போது அவர் மாம்சத்தில் தேவனாக இல்லாவிட்டால் அவர் அந்த வழிபாட்டை பெறுவது தவறாகத்தான் இருந்திருக்கும். ஆனா அவர் அதை ஏற்றுக்கொண்டார். ஆமா, அவர் அதை உண்மையில ஏற்றுக்கொண்டார் நண்பர்களே. இது உண்மையிலே பல வழிகள்ல ஒரு சுவாரஸ்யமான கதை தான். மேலும் நிச்சயமா அந்த புகழ்பெற்ற வரியில அற்புதமான கிருபையிலிருந்து வார்த்தைகளை பெறுகிறோம். நான் முன்பு பார்வையற்றவனாக இருந்தேன், ஆனா இப்ப பார்க்கிறேன். சரி, அது யோவான் 9ல இருந்து இந்த குருடனின் வார்த்தைகள். எனவே நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன், அதாவது இப்பொழுதே நாம கதைக்குள்ள நுழைய போகிறோம். இதுல இருந்து நீங்க ஏதாவது பெறுவீங்கன்னு நான் நம்புறேன். வார்த்தைக்குள்ள போகலாம். வணக்கம், நான் Bayless Conley. நான் 40 வருடமா போதகராக இருக்கிறேன். ஆனா என்னோட வாழ்க்கையின் ஆரம்ப காலகட்டத்தை சிலவற்றை நீங்க பார்த்திருந்தா நான் சுவிசேஷ ஊழியத்துல சேவை செஞ்சிருப்பேன்னு நீங்க யூகிச்சிருக்க கூட மாட்டீங்க. வளரும் போது நான் ஒரு சாதாரண தெற்கு கலிபோர்னியா குழந்தையா வளர்க்கப்பட்டேன். ஆனா ஒரு இளைஞனா என் வாழ்க்கை விரைவா போதைப் பொருள் மற்றும் மதுவுக்கு அடிமையாகி பதில்களை தேடிச்சு. பல மரண அனுபவங்களுக்கு அப்புறமா நான் இயேசுவை தெரிஞ்சுக்கிட்டேன். அவருடைய வாழ்க்கையை மாற்றும் வல்லமையை அனுபவிச்சேன். நான் தேடிக்கொண்டிருந்தது அவரைத்தான்னும் அவருடைய வார்த்தையில பதில்கள் இருக்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வாழ்க்கையில நாம எல்லாரும் நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கல்கள், உறவினர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை அல்லது நமது எதிர்காலத்தை கண்டறிய முயற்சிக்கிறது. எதுவா இருந்தாலும் ஒண்ணு மட்டும் நிச்சயம், தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறாரு. நீங்க எதை எதிர்கொண்டாலும் அவர்கிட்ட பதில் இருக்கிறது. வணக்கம் நண்பர்களே, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புறேன். உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு ஜெபத்தோட தொடங்க விருப்பப்படுறேன். இன்னைக்கு தேவனுடைய வார்த்தையின் மீது நமது கவனத்தை செலுத்துவதற்கான ஒரு முக பிரார்த்தனையா இது கண்டிப்பா இருக்கும்னு நம்புறேன். நீங்கள் என்ன போன்றவரான்னு எனக்கு தெரியல, ஏன்னா என்னை எளிதில் திசை திருப்ப முடியும் நண்பர்களே. சில நேரங்கள்ல நான் ஆராதனையின் போது கைத்தட்டி நான் மீன் பிடிக்கிறத பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். மன்னிக்கணும் ஆண்டவரே, நான் திரும்ப வந்துட்டேன், நான் திரும்ப வந்துட்டேன். இதை பத்தி பேசக்கூடிய வேற யாரும் இங்க இல்லைன்னு எனக்கு தெரியும். உங்க மனம் எதற்கும் அலையிறது கிடையாது. நீங்க ஒரு பிரசங்கத்தை கேட்கும் போதோ அல்லது வேதத்தை வாசிக்கும் போதோ அதை கேட்கும் போதோ அது நடக்கலான்னு கண்டிப்பா தெரியும். உங்களுக்கும் உங்க குடும்பத்திற்கும் அல்லது உங்க எதிர்காலத்திற்கும் மிகவும் முக்கியமான ஒன்றை தேவன் உங்க இதயத்துல சொல்ல விரும்பும் ஒரு விஷயத்தை நீங்க இழக்க நேரிடலாம். எனவே நம்ம பிரார்த்தனை செஞ்சு நம்ம ஆவி, ஆத்மா மற்றும் சரீரம் நம்மிடம் உள்ள ஒவ்வொரு சொத்தையும் நாம சேகரிக்க போகிறோம். சாய்ந்து தேவனுக்கு நமது சிதறாத கவனத்தை செலுத்த போகிறோம். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் இப்பொழுது உமக்கு முன்பாக வருகிறோம்.
நீர் எங்களை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சபை என்று அழைக்கப்படும் இந்த மாபெரும் குடும்பத்தின் ஒரு பகுதியாக எங்களை உருவாக்கியதற்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் வளர நீங்கள் விரும்புகிறீர் என்பது எங்களுக்கு தெரியும். எங்களுக்கான வழிமுறைகளை நீங்கள் வைத்திருக்கிறதை அறிகிறோம். நீர் எங்களை ஆசீர்வதிக்கவும் உயர்த்தவும், இறுதியில் நாங்கள் மற்றவர்களை ஆசீர்வதிப்பவராகவும் உயர்த்துபவர்களாகவும் பயன்படுத்த விரும்புகிறீர் என்பதை அறிவோம். எனவே உமது வார்த்தையை கேட்கவும் எங்கள் இதயங்களில் உமது ஆவியின் சத்தத்தை கேட்கவும் எங்களின் சிதறாத கவனத்தை உமக்கு கொடுக்க நாங்கள் விரும்புகிறோம். இயேசுவை எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்கள் மகிமைப்படுத்தப்பட வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். ஆமென். இன்னைக்கு நாம யோவான் 9 தியானிக்க போகிறோம். உங்ககிட்ட வேதம் இருந்தா நீங்க அதை திறக்கலாம். இது யோவான் பதிவு செய்த மற்ற அற்புதங்களோட சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக யோவானால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு விஷயம். யோவான் 20:30-31 என்ன சொல்லியிருக்காருன்னு நாம பார்க்கலாம். இந்த புஸ்தகத்தில் எழுதியிராத வேறு அநேக அற்புதங்களையும் இயேசு தமது சீஷருக்கு முன்பாக செய்தார். இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டு இருக்கிறது என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆமா நண்பர்களே, யோவான் இந்த அற்புதங்களை தேர்ந்தெடுத்து அவற்றை அடையாளங்கள் என்று கூறுகிறார். அது ஒரு பாடத்தை கற்பிக்கும் அற்புதம். இந்த அற்புதங்கள் ரட்சிப்பு, இயேசு கிறிஸ்து தெய்வம் மற்றும் அவர் தேவனுடைய குமாரன் என்ற உண்மையை பற்றி நமக்கு கற்பிக்குது. யோவான் தேர்ந்தெடுத்த முக்கிய அற்புதங்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த கதையை நாம பார்க்கும்போது குருடனை பற்றி மூன்று விதமான பார்வைகள் இருக்கிறத நாம காண்கிறோம். சரியா? அதாவது மூன்று விதமான பார்வைகள் இருக்கிறத நாம பார்க்கிறோம். முதலாவதாக, அண்டை வீட்டார் பார்ப்பது போல் அவன் ஒரு குருட்டு பிச்சைக்காரன். அடிப்படையில ஒரு மனித ஒட்டுண்ணி, ஒரு குறைபாடுள்ள உயிரினம். அவன் உட்கார்ந்து கெஞ்சினா. அவர்கள் பார்த்தது அவ்வளவுதான். அவர் எப்போதாவது கனவு கண்டாரா? எப்போதாவது அவருக்கு நம்பிக்கை இருந்ததா? எப்போவாவது பிரார்த்தனை செஞ்சாரா? உயரத்திற்கு போக ஆசைப்பட்டாரா? ரகசியமா அழுதாரா? அவரது அண்டை வீட்டாருக்கு தெரிந்த வரையில இல்ல. அவங்க கிட்ட அவர் வெறுமனே உட்கார்ந்து கெஞ்சினாரு. இயேசுவின் நண்பர்களான சீடர்கள் பார்த்தது போல, வசனம் 2 பார்த்தபடி, அவர் எப்படி குணமடைவார் என்று கேட்கவில்லை. அவர் எப்படி குருடர் ஆனார் என்று மட்டுமே கேட்டாங்க. ஒரு பிச்சைக்காரனாக இருந்து கொண்டு சமுதாயத்திற்கு பங்களிப்பவராக எப்படி மாற்றப்படுவார் என்று அவர்கள் விசாரிக்கவே இல்லை. அவர்கள் அவர் மேல எந்த நம்பிக்கையுமே வைக்கலங்கிறது நல்லா தெளிவா தெரியுது. அவர்களுக்கு அவர் ஒரு மத விவாதத்திற்கான தொடக்க புள்ளியாக மட்டும் பணியாற்றினார். இன்னைக்கு தேவாலயத்துல எத்தனை பேர் தங்களை சுற்றியுள்ள ஏழை மக்களை அதே வழியில பார்க்கிறாங்க சொல்லுங்க? தேவையை பூர்த்தி செய்வதற்கு பதிலாக அந்த தேவையை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் அது குறித்து விவாதிக்கிறாங்க. சீடர்களை போலவே ஒருவரை மீண்டும் உயிர்ப்பிக்க முயற்சி செய்யறதுல அவங்களுக்கு விருப்பமே இல்லை. அதுக்கு பதிலாக மரணத்திற்கு என்ன காரணம் என்பதை அறிய பிரேத பரிசோதனை செய்ய விருப்பப்படுறாங்க. சீடர்கள் அனைவருக்கும் இந்த மனிதர் ஒரு மாதிரி அவர்களின் இறையியல் விவாதத்துல ஒரு கண்காட்சி மாதிரி தெரிஞ்சாரு நண்பர்களே. அப்புறம் இயேசு அப்புறம் இயேசு இருக்கிறார். அவர் கடந்து செல்லும் போது ஒரு மனிதரை பார்க்கிறார். தேவனின் சாயல்ல உருவாக்கப்பட்ட மற்றும் நம்ப முடியாத திறன்களை கொண்டவர், கல்வாரிக்கு சென்று சாக வேண்டிய ஒருவர். இயேசு ஒரு மனிதனை பார்த்தார். அவரது அண்டை வீட்டுக்காரர்கள் அடையாளம் காணாத, அவரது சீடர்கள் அடையாளம் காணாத, சரியா? அவரது அண்டை வீட்டுக்காரர்கள் அடையாளம் காணாத, சீடர்கள் அடையாளம் காணாத, அவரது சொந்த குடும்பத்தினர் அறியாத ஒரு ஆற்றலை இயேசு அவரிடம் கண்டாரு. நண்பர்களே, நம்மை சுற்றியுள்ளவர்களை நம்ம எப்படி பார்க்கிறோம்? கும்பல் உறுப்பினர்கள் தெருமுனையில சுற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆதரவற்ற பையன் தெருவில் நடந்து செல்கிறான். ஒன்று அவனது சிறிய அட்டை படுக்கை அல்லது அவனது உடைமைகள் அனைத்தையும் கொண்ட தனது சிறிய பிளாஸ்டிக் பைய பிடித்து கொண்டான். சக ஊழியர்களோ அண்டை வீட்டாரையோ சொந்த குழந்தைகளையோ நாம எப்படி பார்க்கிறோம்? அவற்றை நாம கடன்களாகவும் நாம் அகற்றப்பட வேண்டும் என்று விரும்பும் சுமைகளாகவும் பார்க்கிறோமா? அல்லது அவர்கள் இரட்சகருடன் தொடர்பு கொள்ள முடிந்தா வல்லமை நிரம்பிய தேவனின் உயிரினங்களாக நாம பார்க்க போகிறோமா? கிறிஸ்து யாருக்காக மரித்தாரோ, கவனிங்க, கிறிஸ்து யாருக்காக மரித்தாரோ தேவனால் தெரிந்தவர்களாகவும் அன்புள்ளவர்களாகவும் நாம் அவர்களை பார்க்கிறோமா? இயேசு பேதுருவிடம் வந்தபோது, நீ சீமோன், ஆனால் நீ பேதுருவாக இருப்பாய், நீங்கள் ஒரு கன்மலையாக இருப்பாய் என்றார். சாத்திய கூறுகளை கண்டார். ஒரு கலைஞனை பற்றிய ஒரு கதையை நான் ஒரு முறை வாசிச்சது ஞாபகம் இருக்கு. அவர் தெருவில் நடந்துகிட்டு இருந்தாரு. அங்க ஒரு நபர் தெருவில் பிச்சை எடுக்கிறாரு. அவர் அடிப்படையில கிழிந்த உடையில இருந்தாரு. அவரோட தலைமுடி பளபளப்பாவும் அலைகழிக்கப்பட்டிருந்தது. பல மாதங்களா நீண்ட தாடிய ஷேவ் பண்ணாம இருந்திருக்காரு. அவர் அழுக்கா இருந்திருக்காரு. கலைஞர் அவனுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்தாரு. அப்புறம் அங்கிருந்து போயிட்டாரு. அது அவரை தொட்டுச்சு. அந்த நபரின் உருவப்படம் அல்லது ஓவியத்தை உருவாக்க அவர் முடிவு செஞ்சார். எனவே அவர் அந்த நபரை வரைகிறாரு. ஆனா அவர் அவரை சுத்தமா ஷேவ் பண்ணி முடி வெட்டி சூட் மற்றும் பிரீஃப் கேஸ் வச்சிருக்கிற மாதிரி வரைகிறாரு. சில நாட்களுக்கு அப்புறம் அவர் அதை முடிச்சதும் அவர் அந்த இடத்துக்கு திரும்பி வந்தாரு. அங்க ஒரு நபர் இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நான் உங்களுக்காக ஒன்னு வைத்திருக்கிறேன். அவர் ஓவியத்தை அவர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. அந்த நபர் யார் இதுன்னு கேட்டதுக்கு, உங்களுக்குள் நான் பார்த்த மனிதர்ன்னாரு. அதுக்கு இவரு, நீங்க என்னில் பார்த்த மனிதர் இவர்தான் என்றால் நானே அவ்வாறே ஆகிவிடுவேன். நண்பரே, தேவன் உங்களுக்குள் உள்ள விஷயங்களை பார்க்கிறாரு. அவர் சாத்திய கூறுகளை பார்க்கிறாரு. குருடனில் உள்ள ஆற்றலை இயேசு கண்டாரு. இந்த பார்வையற்ற மனிதனுக்கு எதிர்காலம் இருப்பதாக யார் நினைச்சிருப்பாங்க? அண்டை வீட்டுக்காரர்கள் இல்ல, இயேசுவோட சீடர்களும் இல்ல, பரிசேயர்கள் இல்ல, அவங்க சொந்த குடும்பத்தாரும் இல்ல. ஆனா இயேசு பார்த்தார். ஆமா நண்பர்களே, 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கு எதிர்காலம் இருக்கிறதா யார் நினைச்சாங்க? நான் நம்பிக்கை இல்லாம போதை பொருட்கள்ல சிக்கி இருந்தேன். வேற மதங்கள்லையும் மந்திரவாதிகள் கிட்டையும் சிக்கி இருந்தேன். நிறைய பேருக்கு நான் கடந்து செல்வதற்கு நிராகரிப்பதற்கு ஒரு விஷயமா இருந்துச்சு. ஆனா இயேசுவுக்கு அப்படி இல்ல. கரடு முரடான இடத்துல ஒரு வைரத்தை இயேசு பார்த்தாரு, ஆற்றலை கண்டாரு. அதை செய்யறதுக்கு தேவனுக்கு நன்றி. அவர் உங்களுக்குள்ள ஒரு எதிர்காலத்தை பார்க்கிறாரு. இப்ப இந்த கதையில ரட்சிப்பை பற்றியும் தேவகுமாரனை பற்றியும் கற்பிக்கும் சில பாடங்களை நாம கற்றுக்கொள்வோம் நண்பர்களே.
முதலாவதாக வசனம் 1ல இந்த மனிதன் பிறந்ததிலிருந்து பார்வையற்றவனாக இருந்தான்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ரட்சிக்கப்படாத ஆண் அல்லது பெண்ணின் துல்லியமான படமாகும். பிறப்பிலிருந்து ஆவிக்குரிய குருட்டு பாவ சுபாவத்துடன் நாம இந்த உலகத்திற்கு வருகிறோம். இது நம்மை தாண்டியும் நம் பெற்றோரை தாண்டி தோட்டத்தில் ஆதாம் வரையிலும் காணப்படலாம். நண்பர்களே, பெற்றோரை தாண்டி தோட்டத்துல ஆதாம் வரையிலும் காணலாம். ஆமா நண்பர்களே, ரோமர் 5:12 சொல்கிறது, இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. அதே அதிகாரத்துல ரோமர் 5:19 என்ன சொல்லுது அப்படின்னா, அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டார்கள் என்று. சங்கீதம் 51:5, இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள் என்று சொல்லப்பட்டுள்ளது. நண்பரே, நமது ஆவிக்குரிய குருட்டுத்தன்மை பரம்பரை சார்ந்தது. நமது கண்களை வெளியில எடுத்தது நமது முற்பிதா ஆதாம் தான். அது மனித இனத்தோட ஊற்றுக்கண்ணாக இருந்தவரை நோக்கி தான் போகுது. இது நமது நிலையாக இருந்தது மற்றும் ரட்சிக்கப்படாத எண்ணற்ற மற்றவர்களின் நிலையும் ஆகும். ஆவிக்குரிய குருட்டுத்தனம், தேவன் இல்லாத அவர்களின் பரிதாபகரமான நிலைக்கு அவர்கள் கண்மூடித்தனமாக இருக்கிறார்கள். நண்பர்களே, அவர்கள் கிறிஸ்துவற்ற நித்தியத்திற்குள் நழுவ போகிறார்கள் என்ற உண்மையை பற்றி அவர்கள் கண்மூடித்தனமாக இருக்கிறார்கள். ஒரு இரட்சகரின் தேவையை அவர்கள் அறியாமல் இருக்கிறாங்க. நான் நேற்று என் பழைய நண்பர் ஒருத்தரை பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவரது பெயர் டான். நாங்கள் மழலையர் பள்ளியில சிறந்த நண்பர்களா இருந்தோம். நாங்கள் எப்போவாவது வெளியில போவோம். நான் அவரது வீட்டிற்கு போவேன். நாங்கள் சிறிது நேரம் வெளியே சென்று பேசுவோம். எங்களுக்கு 15 வயது இருக்கும். சான் கேப்ரியல் மலைகளுக்கு எங்களை திருப்பி அனுப்புனது அவருடைய அப்பாவா அல்லது ஏன் அப்பாவான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. 2 அல்லது 3 நாட்கள்னு நான் நினைக்கிறேன். அதாவது சான் கேப்ரியல் ஆற்றில் எங்கள் சின்ன பைக்குகளும் எங்கள் பறக்கும் கம்பிகளும் இருந்துச்சு. நாங்கள் மீண்டும் நடைப்பயணத்தை மேற்கொண்டோம். சாலைக்கு வெளியில போய் அந்த ஆற்றின் கிழக்கு கிளைக்குள்ள செல்லக்கூடிய அளவுக்கு பின்னோக்கி நாங்க போனோம். நாங்க ஒரு சிறிய முகாமா அங்க அமைச்சுக்கிட்டோம். நாங்க மீன் பிடிக்க போய் ஒரு கொத்து மீன்களை பிடிச்சோம். நண்பர்களே, ஆய்வு செய்ய முடிவு செஞ்சோம். சரி, 15 வயதுடைய 2 சிறுவர்கள் இங்கே அங்கேயுமா சுத்திக்கிட்டு இருந்தோம். இதோ ஒரு பழைய கைவிடப்பட்ட சுரங்கத்தை பார்த்தோம். எங்ககிட்ட விளக்குகள் இல்லை, எங்ககிட்ட 2 தீப்பெட்டிகள் இருந்தது. எனவே இந்த பழைய சுரங்கத்திற்குள்ள ஒரு தீக்குச்சியை ஏற்றி வைக்க முடிவு செஞ்சோம். உள்ள போய் அதை எங்கள் வழியை ஒளிரச் செய்யும். பின்னர் தீக்குச்சி எரிந்து முடியும். எனவே நாங்க இன்னொரு தீக்குச்சியை ஏற்றி அது எங்க விரல்களை எரிக்கிற வரையில திரும்பி செல்வோம். அது ஈரமா இருந்தது, துர்நாற்றம் வீசியது. நாங்க திரும்பி சென்று தீக்குச்சிகள் முழுவதையும் எரித்தோம். எங்ககிட்ட ஒரு தீக்குச்சி மட்டும் தான் இருந்தது. டான், நான் அதிக தூரம் செல்ல போறதில்லைன்னு சொன்னார் அவரு. அதனால மறுபடியும் போனேன். நான் ஒரு தீக்குச்சியை ஏற்றினேன். நான் கீழே பார்த்தேன். மற்றொரு வழி நான் இருந்த இடத்துல இருந்து சுமார் 6 அங்குலத்திற்கு நேரா போறதை பார்த்தேன். நான் இருள ஏறக்குறைய அதுக்குள்ள காலடி எடுத்து வச்சேன். அப்புறம் ஆட்டம் முடிவுக்கு வந்தது. நான் முழு இருள மூழ்கினேன். நான் மற்றொரு தீக்குச்சியை ஒளிர செய்தேன். அதை நேரா தண்டுக்கு கீழே போட்டேன். அந்த சின்ன தீக்குச்சி கீழே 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 போய் இருட்டுல அப்படியே மறைஞ்சும் போயிடுச்சு. நான் நினைச்சேன், எனக்கு ஒரு தீக்குச்சி கிடைச்சா நல்லா இருக்கும்னு. நான் டான் கிட்ட திரும்ப போனேன். நாங்க இப்ப போட்டிகள்ல இருந்து வெளியேறிட்டோம். சுரங்கத்தின் நுழைவு வாயில்ல நாங்க ஒளியை காண முடிஞ்சது. நாங்க அதை செஞ்சு முடிச்சோம். நாங்க வெளியேறும் வழியை அமைச்சுக்கிட்டோம். நான் முற்றிலும் இருள மூழ்குவதற்கு மிகவும் அருகில இருந்தேன். நண்பரே, சுவிசேஷத்தின் ஒளி இல்லாம மக்கள் நித்திய இருள்ல விழுந்துருவாங்க. அது சுவிசேஷத்தின் ஒளி மட்டுமே. இயேசு கிறிஸ்து மட்டுமே ஒரு நபரின் கண்களை திறக்க முடியும். ஆமா, இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே ஒரு நபரின் கண்களை திறக்க முடியும் நண்பர். வேற யாராலையும் அதை செய்ய முடியவே முடியாதுதான். யோவான் 3:3 இவ்வாறு சொல்கிறது, இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண முடியாது. சரி, அது எப்படி நடக்குது? இயேசு சொன்னார், அது திரைகளின் சிவப்பு நிறத்தில் இருந்தது. யோவான் 9:3-4. இயேசு தேவனுடைய கிரியைகள் அவருக்கு வெளிப்பட்டிருக்க வேண்டும் என்றால் என்னை அனுப்பினவருடைய கிரியையை நான் செய்ய வேண்டும் என்றார். இயேசு மட்டுமே புதிய பிறப்பை கொண்டு வர முடியும் நண்பர்களே. அவரால் மட்டும்தான் முடியும். இயேசு மட்டுமே உண்மையிலே ஒரு வாழ்க்கையை நித்தியத்திற்கு மாற்ற முடியும். வேலையை அவர் தான் செய்யணும். ஆமா, அவர் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறாரு. வேறு ரட்சகர் கிடையாது, வேறு கடவுள் இல்ல. இயேசு மட்டுமே நம்ம இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு கூட்டிச் செல்ல முடியும். இயேசு மட்டுமே ஆவிக்குரிய குருட்டுத்தன்மையிலிருந்து நம்மை குணப்படுத்தவும் முடியும். நம்ம இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு அழைத்து செல்ல முடியும். இயேசு மட்டுமே ஆவிக்குரிய குருட்டுத்தன்மையிலிருந்து நம்மளை குணப்படுத்த முடியும். நான் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களையும் சபையில இல்லாத மக்களையும் பற்றி மட்டுமே பேசல நண்பர்களே. ஆவிக்குரிய குருடர்களாக இருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு தேவாலயங்கள்ல அமர்ந்திருக்க தான் செய்கிறாங்க. அவர்கள் மதவாதிகளாக இருக்க முயற்சிக்கிறாங்க. மத சடங்குகள் மற்றும் நற்செயல்கள் மூலம் சுய மரியாதையாக இருப்பதன் மூலம் அவர்கள் உணர முயற்சிக்கிறார்கள். தேவனின் ஆவி அவர்களின் கண்களை திறந்து அவர்கள் ஒரு பாவி என்றும் அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றும் அவர்களுக்கு வெளிப்படுத்திய ஒரு நாளையோ அல்லது ஒரு மணி நேரத்தையோ அவர்கள் அனுபவத்தில் சுட்டிக்காட்ட முடியாது நண்பர்களே. அவர்கள் இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு அடியெடுத்து வைத்த ஒரு தருணத்தை, மேலும் பிறந்த ஒரு தருணத்தை அவர்களால் சுட்டிக்காட்டவே முடியவே முடியாது. அவர்கள் மதவாதிகளாக இருக்கலாம், ஆனா அது ரட்சிக்கப்படுவதற்கு சமமே கிடையாது. தேவாலயத்திற்கு செல்வது உங்களை ஒரு கிறிஸ்தவரா மாற்றாது. தண்ணீர் ஞானஸ்தானம் நல்லது, இது இயேசுவின் கட்டளை. ஆனால் தண்ணீரில் ஞானஸ்தானம் பெறுவது உங்களை காப்பாற்றாது. நீங்கள் ரட்சிக்கப்படாவிட்டால் நீங்கள் ஒரு வறண்ட பிசாசாக உள்ளே சென்று ஒரு ஈரமான பிசாசாக வெளியே வருவீர்கள். அது உங்களை ஈரமாக்குறது மட்டுமே. ஆமா, இது உங்களுக்கு ஏற்கனவே நடந்த ஒன்றின் வெளிப்பாடாக இருக்கணும். என் கண்கள் திறக்கப்பட்டு விட்டன என்ற ஒரு உள்ளார்ந்த கிருபை அறிவிக்கிறது. இரட்சகரை நான் கண்டேன், எனக்கு ஒரு புதிய வாழ்க்கை கிடைத்துள்ளது. அப்போதுதான் அது எதையாவது அர்த்தப்படுத்துது. நீங்க இன்னும் ஆவிக்குரிய இருள்ல இருந்தா நீங்க இன்னும் ஆவிக்குரிய இருள்ல இருந்தீங்கன்னா தேவன் உங்களை உயிர்ப்பிக்கணும்னு ரட்சகருக்கான உங்க தேவையை அவர் உங்களுக்கு வெளிப்படுத்தணும்னு நான் ஜெபிக்கிறேன். ஏன்னா நான் அதை காண முடியலன்னா நீங்க தேவன் இல்லாமல், நம்பிக்கை இல்லாமல் நித்திய இருளுக்கு போவீங்க. சுவாரஸ்யமா இருக்கு நண்பர்களே. அதாவது இயேசு நரகத்தை வெளிப்புற இருள் என்று சொல்லி இருந்தார். ஆமா. பின்னர் இந்த மனிதனின் பார்வையை மீட்டெடுக்க கிறிஸ்து பயன்படுத்திய முறையை கொஞ்சம் கவனிங்களேன். அவர் அப்ப தரையில துப்பி தனது உமிழ்நீரை சிறிது கலந்து களிமண்ணை உருவாக்கினாரு. அவர் அதை நபரின் முகத்துல தடவினாரு. அதாவது அதை பற்றிய எண்ணம் பெரும்பாலான மக்களை வெறுப்படைய தான் செய்யுது. எனவே மக்கள் அவர்களின் ஆவிக்குரிய குருட்டுத்தன்மையிலிருந்து மீட்பதற்கான தேவனின் வழிதான் இது. அதாவது விசுவாசிக்கிறவங்களை ரட்சிக்க பிரசங்கத்தின் மூலம் தேவன் அதை தேர்ந்தெடுத்துள்ளார். சிலர் நினைக்கிறாங்க அது நீங்கள் முன்பு இருந்ததை விட இன்னும் குருடனாக மாற்றப் போகிறது. அந்த நபர் இப்போது பார்வையற்றவனாக இருக்கிறான், அவன் முன்பு இருந்ததை விட நீங்கள் அவரை குருட்டாக்கி விட்டீர்கள் என்று கூறினார்கள். சுவிசேஷத்தை பற்றி சிலர் அப்படிதான் உணர்றாங்க. நான் ரட்சிக்கப்பட்ட நேரம் எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் மிகவும் மாறிவிட்டேன். நீண்ட நேரம் அசையாமல் நிற்கும் யாருடனோ அல்லது எதனுடனோ நான் கண்டிப்பா பேசுவேன். நான் முதல்ல செஞ்சது என் நண்பர்கள் அனைவரிடமும் செல்வதுதான். நான் கலிபோர்னியாவுக்கு திரும்பி வந்தப்ப எனக்கு ஒரு அன்பான நண்பர் இருந்தாரு. எனது சிறந்த நண்பர்களை ஒருத்தர் பே ஏரியால வசிக்கிறாரு. இயேசுவை பற்றி அவர்கிட்ட நான் சொன்னேன். அவர் மகிழ்ச்சியா இல்ல, நான் புறப்படும் போது வெளியில வந்து என்னை பார்த்து கூச்சலிட்டது எனக்கு ஞாபகம் இருக்கு. அவரது வார்த்தைகள் இன்னும் எனக்கு கேட்குது. அவர் சொன்னாரு, பேலஸ், இந்த கிறிஸ்துவ விஷயம் உங்களை தலைகுனிய வைத்திருக்கிறது, நீங்க பார்வையற்றவர் என்று சொன்னார். இப்ப உண்மை என்னன்னா, நான் என் வாழ்க்கையில முதன் முறையாக பார்க்கிறேன் நண்பர்களே. அவர் இன்னும் பார்வையற்றவரா இருந்தாரு. இயேசு நம் கண்களை திறப்பார். ஆம் நண்பர்களே, ஆமா. பின்னர் அந்த நபர் சீலோவாமின் குளத்திற்கு சென்று திரும்பி வந்தப்ப அவர்கள் அவரை கிட்டத்தட்ட அடையாளம் காணவே முடியல. அதற்கு அவர்கள் உட்கார்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தவன் இவன்தானா என்று கேட்டார்கள். அவர்கள் சரி, அவர் அவனை போலவே இருக்கிறார் என்று சொன்னார்கள். அதற்கு அவர், இல்ல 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 இல்ல, நான் தான். உங்களில் சிலருக்கு இதே தான் நடந்தது. மக்கள் உங்களை அடையாளம் காணாத அளவுக்கு நீங்க தீவிரமா மாறிட்டீங்க. அது எனக்குமே நடந்தது. என் நண்பர்கள், ஏய் இது பேலஸ் போல தெரியுது, ஆனா பேலஸ் போல இல்ல, அவர் பேலஸ் போல பேசல. உங்க குடும்ப உறுப்பினர்கள் சிலருக்கு ஏதோ நடந்திருக்கு, நீங்க மிகவும் வித்தியாசமா இருந்தீங்க, ஆனா மாறிட்டீங்க. அவர்கள் நினைச்சாங்க உங்களுக்கு என்ன நேர்ந்தது என்று. சில நண்பர்கள் என்னை பார்க்க வந்ததா எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்ப நான் ஆரகான்ல வசிச்சுக்கிட்டு இருந்தேன். சுவாரஸ்யமா இருந்தது. நேத்து என் பேரன் ஆஷர் கிட்ட இருந்து அழைப்பு வந்தது. அவர் சொன்னாரு, நான் லித்தியா பூங்கால இருக்கிறேன், இது ஆஷ்லண்ட் ஆரகான்ல இருக்கு. இத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு சிறுவன் இயேசுவை பற்றி என்கிட்ட சொன்ன பூங்கா இது. நான் சொன்னேன், இதை பாரு அதை பாருன்னு நான் சொன்னேன். அங்கிருந்த சில விஷயங்களை பத்தியும் நான் அவன்கிட்ட நான் சொன்னேன். என்னை பார்க்க சில நண்பர்கள் வந்திருந்தாங்க. நான் அந்த நேரத்தில் ஒரு மதுக்கடைக்கு மேலே உள்ள ஒரு சின்ன அறையில வசித்து கொண்டிருந்தேன். சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு நான் ரட்சிக்கப்பட்டேன். அங்க 2 நண்பர்கள் வந்தாங்க. எங்க இருவருக்கும் ஒரே மாதிரியான கதை இருந்தது. நாங்க ஒன்றா எத்தனை முறை உயர்ந்தோங்கிறத என்னால கணக்கிட முடியல. இதைத்தான் நான் பல ஆண்டுகளா செஞ்சோம் நண்பர்களே. அவங்க என்னை பார்க்க வந்தாங்க. நான் எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்தேன். நாங்க உட்கார்ந்துருந்தோம். அதுல ஒருத்தர் வந்து பாக்கெட்ல இருந்து குழாயை வெளியில எடுத்தாரு. அது போதைப் பொருள் நிரம்பி இருந்துச்சு. அவர் அதை ஒளிரச் செய்து அதை புகைப்பிடிக்க தொடங்கினாரு. அது மற்ற நபருக்கு கொடுக்குறாரு. அவர் அதை என்கிட்ட கொடுக்க போறாரு. நான் வேண்டான்னு. நான் வேண்டான்னு சொன்னப்போ அவங்க முகத்துல இருந்த தோற்றத்தை நான் உங்களுக்கு விவரிக்க முடியாது. அவர்கள் என்ன சொல்றீங்க? நான் நண்பர்களே, நான் இனி இதை செய்ய போறது இல்லை அப்படின்னு நான் உன்னதமானவன்னு நான் சொன்னேன். அப்போ நான் ஏதோ ஒரு கிணத்துக்குள்ள விழுந்து கிடந்த மாதிரியே அவங்க என்னை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களால அதை நம்ப முடியல. தலையை மட்டும் அசைச்சாங்க. இந்த நபர் திரும்பி வந்தப்ப அவர்கள் அவர் கிட்டத்தட்ட அடையாளம் காணவே இல்லை. இயேசுவின் அற்புதமான சமாதானம் மற்றும் அமைதியை போலவே இந்த கதையும் என்ன தாக்குது நண்பர்களே. 8வது அதிகாரம் வர சற்று பின்னோக்கி நம்ம போகலாம். இது எங்கு நடந்தது என்பதற்கான சூழலை நாம பெறுகிறோம். யோவான் 8:57 முதல் 59வது வசனத்தை நான் உங்களுக்கு இப்போ வாசிக்க போகிறேன். சரியா? அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, உனக்கு இன்னும் 50 வயதாகவில்லையே, நீ ஆபிரகாமை கண்டாயோ என்றார்கள். அதற்கு இயேசு, ஆபிரகாம் உண்டாகிறதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அப்பொழுது அவர் மேல் எரியும்படி கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள். இயேசு மறைந்து அவர்கள் நடுவே கடந்து தேவாலயத்தை விட்டு போனார் என்று சொல்லப்பட்டுள்ளது. இப்போது யோவான் 9:1 என்ன சொல்கிறது என்றால், அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவர் ஆலயத்தை விட்டு வெளியேறிக் கொண்டிருந்தார். அவர் கடந்து சென்றார். இந்த நபர்கள் அவரை கல்லெறிய போறாங்க. யூதர்கள் கிட்ட இருந்து இத்தகைய கடினமான செயலுக்கு அப்புறமா ஒரு பார்வையற்ற மனிதனின் கண்களை நீங்க திறப்பீங்களா? இயேசு கோபமான யூதர்களை பற்றி மறந்துட்டாரு. கற்களை பற்றியும் இயேசு மறந்துட்டாரு. இந்த ஏழை மனிதனையும் அவரது பெரும் தேவையையும் மட்டுமே அவரால் பார்க்க முடிந்தது. ஆமா, அதை மட்டும்தான் அவரால் பார்க்க முடிந்தது. இந்த பார்வையற்ற மனிதர் அழவே இல்லை. அவர் தன்னுடைய இருள தனியா அமர்ந்திருந்தாரு. இயேசு அவரை பார்த்தாரு. கவனிக்க, இயேசு அவரை பார்த்தாரு. எந்த நேரத்துல அவர் அவரை பார்த்தார் தெரியுமா? உங்கள சிலர் இன்று உங்கள் வழியில இங்க அமர்ந்திருக்கிறத நான் உணர முடியுது. நீங்க என் பேச்சை கேட்கறீங்க. உங்க வாழ்க்கையில நடக்கும் உள் போராட்டமும் உள் மோதலும் யாருக்குமே தெரியாது. ஆனா அவர் உங்களை பார்க்கிறார். உங்கள் இருளில் அவர் உங்களை பார்க்கிறார். உங்கள் கஷ்டத்தில் அவர் உங்களை பார்க்கிறார். வேறு யாரும் உங்களை பார்க்கவே மாட்டாங்க. ஆனா என் நண்பரே, இயேசு உங்களை பார்க்கிறார். நாம் நமது சொந்த பிரச்சனைகளையும் துன்புறுத்தல்களையும் எதிர்கொள்ளும் போது நம்மை சுற்றியுள்ள அவநம்பிக்கையான மக்களை பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம தனிப்பட்ட சிரமங்கள்ல நம்ம மூழ்கி விடுகிறோமோன்னு நான் நினைக்கிறேன். இந்த குருடனை போல அமைதியாகவும் இருளிலும் அமர்ந்திருக்கும் மக்கள் அல்லது இது போன்ற விஷயங்களுக்கு எனக்கு நேரம் இல்லை, எனக்கு என் சொந்த பிரச்சனைகள் இருக்குன்னு நாம நினைக்கிறோமா?
ஓ, தேவன் நம்மை பிடித்து நம்மை சுற்றியுள்ளவர்களின் தேவைகளை பார்க்க நம்ம கண்களை திறப்பாரு நண்பர்களே. லட்சக்கணக்கான மக்கள் ஆவிக்குரிய இருள உட்கார்ந்து நித்தியத்தின் விளிம்புல தடிமாறிக் கொண்டிருப்பதை காண கண்களை உயர்த்தி பழுத்த மற்றும் அறுவடைக்கு தயாராக இருக்கும் அறுவடை வயல்களை பார்க்க, கவனிங்க, கண்களை உயர்த்தி பழுத்த மற்றும் அறுவடைக்கு தயாராக இருக்கும் அறுவடை வயல்களை பார்க்க நாம கற்றுக்கொள்வோம் நண்பர்களே. தேவனே, என் கண்களை திறக்கவும் தேவைகளுக்காக காத்திருக்கும் ஒருவரை எனக்கு காட்டுங்கள். உமது பெயரால் நான் நேசிக்கக்கூடிய ஒருவரை எனக்கு காட்டு. சுவிசேஷத்தின் உண்மையை நான் கொண்டு வரக்கூடிய ஒருவரை எனக்கு காட்டுங்கள். அந்த ஜெபத்திற்கு கடவுள் மிக விரைவாக பதில் தருவார் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் நம்மை சுற்றியுள்ள தேவையற்ற மற்றும் இழந்த மக்கள் இருக்கிறார்கள். உண்மையிலே அத்தகைய பிரார்த்தனை செய்யுமாறு உங்களுக்கு சவால் விட விரும்புறேன். நீங்க சந்தையில இருப்பீங்கன்னு நான் உத்தரவாதம் அளிக்கிறேன். நீங்க அலுவலக அறைகள்ல இருப்பீங்க, நீங்க எங்கேயாவது இருப்பீங்க. உங்க கண்கள் யாரையாவது இணைக்க போகின்றன. சபையின் அழகான வாயில்ல அமர்ந்திருந்த பேதுருவின் கண்களை போலவே நண்பர்களே, அவருடைய கண்கள் அங்கிருந்த பிச்சைக்காரனை பார்த்ததாக வேதம் நமக்கு சொல்லுது. பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடம் இல்லை, ஆனால் என்னிடம் உள்ளதை நாசரேத்தைச் சேர்ந்த இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்களுக்கு கொடுக்கிறேன், எழுந்து நட என்றார். தேவன் உங்கள் கண்களை பயன்படுத்துவார். நீங்கள் அந்த பிரார்த்தனை செய்தால் உங்கள் கண்கள் யாரையாவது ஒருவரையாவது பார்க்கும் என்று நான் நம்புகிறேன். பிறகு அதற்கு செல்லுங்கள், அவர்களுடன் இயேசுவை பற்றி பேசுங்கள். தேவன் என்ன செய்வார் என்று பாருங்கள் நண்பர்களே. நிச்சயமாக
அடுத்த வாரம் பேலஸ் கான்லேயின் பதில்களில்.
நீங்கள் விசுவாசத்தை விரும்பினால் இயேசுவை பற்றி உங்களால் முடிந்த அனைத்தையும் கண்டுபிடிக்கவும், அவர் தமது விசுவாசத்தை தொடங்குகிறவர் என்று மற்றும் முடிக்கிறவர் என்றும் தெரிந்து கொள்வீர்கள். நீங்கள் மத்தேயு வழியாக நடந்தா, மார்க் வழியாக நடந்தால், லூக்கா வழியாக நடந்தால், யோவான் வழியாக நடந்தால், கதைகளை சுற்றி பார்த்து இயேசு மக்களை எவ்வாறு கையாண்டார் என்பதை பார்த்து அவர் சொன்ன விஷயங்களை கேட்டால் விசுவாசம் உங்களை அறியாமல் உங்களிடம் நிச்சயமாக வரும். நீங்க செய்ய முயற்சிக்கக்கூடிய மிக மோசமான விஷயம் விசுவாசத்தை வைத்திருக்க முயற்சிப்பது அல்லது நம்ப முயற்சிப்பது. நம்ப முயற்சிக்க வேண்டாம். தேவனின் வார்த்தையை பின்பற்றுங்கள். விசுவாசம் கேள்வியினாலே வரும். வார்த்தையின் உள்நோக்கத்தின் விளைவாக நம்பிக்கை உள்ளது நண்பர்களே. ரோமர் 10:17. ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். அது தேவனின் வார்த்தையை கேட்காமல் இருப்பதன் மூலம் வெளியே செல்கிறது. ஒரு வழிமுறை இருக்கு. அதாவது இயேசு உமிழ்ந்து உமிழ்நீரில் களிமண் தயாரித்து அவரது கண்களில் தடவினார். சீரியனாகிய நாகமான் குஷ்டரோகியாக இருந்தான். தீர்க்கதரிசி அவனை யோர்தான் நதியில் 7 முறை மூழ்கச் சொன்னான். அவன் குணமடைந்தான். எசேக்கியாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. தீர்க்கதரிசி அவரை ஒரு அத்திப்பழ கட்டியை எடுத்து கொதிக்கும் இடத்தில் வீங்கிய பகுதியில் வைக்கச் சொன்னார். அவர் குணமடைந்தார் நண்பர்களே. ஆம், அவர் குணமடைந்தார். 10 குஷ்டரோகிகளை ஆசாரியரிடம் சென்று காண்பிக்குமாறு இயேசு சொன்னார். இங்க மறுபடியும் அந்த மனிதனின் கண்கள்ல களிமண் போடப்பட்டது. மேலும் அவர் சீலோவாம் குளத்திற்கு செல்லுமாறு கூறப்பட்டார். களிமண்ணில் எதுவுமே இல்லை, குளத்திலும் எதுவுமே இல்லை.
யோர்தான் நதியில் நாகமானுக்கு எதுவுமே இல்லை. எசேக்கியாவுக்கு அத்திப்பழங்களில் எதுவும் இல்லை. அந்த விஷயங்கள் அவர்களின் நம்பிக்கைக்கு உதவிய உறுதியான பொருட்கள் மட்டுமே தான். ஆம், நீங்கள் தேவனை ஒரு பெட்டியில் அடைக்கவே முடியாது. நீங்கள் தேவனை ஒரு பெட்டிக்குள் அடைக்கவே முடியாது நண்பர்களே. குணப்படுத்துதல் பல வழிகளில் நிச்சயமாக வரலாம்.
பேலஸ் கான்லியின் பதில்கள் நிகழ்ச்சியை பார்த்ததற்காக நன்றி.